Hello everyone, இப்பெல்லாம் பொண்ணு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாமெல்லாம் கல்யாணம்னா என்ன கேட்போம்? பாத்திரம், பீரோ, பைக்கு இப்படி தான் கேட்போம். ஒரு சிலர் கேட்க கூட மாட்டாங்க. ஆனால் இங்கே ஒரு அண்ணன் என்னென்னலாம் கேட்டிருக்காருன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறந்துடாம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். மாப்பிள்ளை நாசிக்கில் ஆர்மியில் ஒர்க் பண்ணுறாரு. அவர் கட்டிக்க போகிற பொண்ணு அவுரங்காபாத்தில் ஒஸ்மான்பூரில் இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே நிச்சயம் ஆயிடுச்சு. நிச்சயம் பண்ண அன்னைக்கே பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை கிட்ட 2 லட்சம் பணமும் 10 கிராம் தங்கமும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இவர் இதெல்லாம் பத்தாது, இன்னும் 10 லட்சம் பணம் வேணும், அதாவது அவர் கட்டிக்க போகிற பொண்ணுக்கு வேலை வாங்கணும்னு சொல்லி 10 லட்சம் கேட்டிருக்காரு. சரி, பொண்ணுக்கு வேலை வாங்குறது என்ன சொல்லி 10 லட்சமும் கொடுத்துட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் இவரோட அப்பா அம்மா என்னென்னலாம் வரதட்சணையாக கேட்டிருக்காங்கன்னா, ஒரு கருப்பு கலர் லேப்ராடர் நாயும் ஒரு ஆமையும் கேட்டிருக்காங்க. அதுவும் அந்த ஆமைக்கு காலில் 21 நகம் இருந்தால் தான் மாப்பிள்ளை பொண்ணு கழுத்துல தாலி கட்டுவார்னு சொல்லியிருக்காங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க கோபமாகி, அதெல்லாம் தர முடியாது, எங்கள் பொண்ணை நீங்கள் கல்யாணமே பண்ணிக்க வேணாம்னு சொல்லி மாப்பிள்ளையும் மாப்பிள்ளையோட அப்பா அம்மாவையும் ஜெயிலுக்கு அனுப்பிச்சி வச்சிட்டாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி முறையில் kalyanam பண்ணுவாங்க. இங்கே ஒருத்தவங்க ஒரு மாதிரி முறையில் kalyanam பண்ணுறாங்க. நம்ம ஊரில் யாருக்காச்சும் கல்யாணம்னா அரிசியில் மஞ்சளை கொட்டி அர்ச்சதையாக போடுவாங்க. மஞ்சள் சந்தனம் முகத்தில் பூசுவாங்க. ஆனால் ஸ்காட்லாந்தில் வினோதமான முறையில் kalyanam பண்ணுறாங்க. அது என்ன வினோதமான முறைனா, கல்யாணத்துக்கு முன்னாடியே kalyanam ஆக போகிற பையனையும் பொண்ணையும் மரத்தில் கட்டி வச்சு அவங்க மேலே அழுகி போன முட்டை, அழுகி போன மீன், தக்காளி, சாக்லேட், கெட்டு போன பால், கெட்டு போன மருந்து, மாவுன்னு எல்லாத்தையுமே அவங்க மேலே வீசுகிறாங்க. இது எதுக்குன்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வாங்கன்னு அந்த ஊர் மக்களோட நம்பிக்கையாம். நம்ம ஊரில் நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோம்னா திட்டுவாங்க, அடிப்பாங்க. கொஞ்சம் தப்பு பெருசாக இருந்தால் ஜெயிலில் போடுவாங்க, இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தால் தூக்கில் போடுவாங்க. ஆனால் இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. என்னன்னா, ஸ்பெயினில் இருக்க ஒரு பையன் அவரோட அப்பா அம்மா மேலேயே கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கா. அப்படி எதுக்குன்னா பாக்கெட் மணி தரலன்னு சொல்லி. இந்த கேஸை விசாரித்த நீதிபதிக்கு பிபி அதிகமாகி, தம்பி நீ ரொம்ப நல்ல பையன்தான், நீ சொல்கிற விஷயம்லாம் நியாயமாக தான் படுது. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு மாதம் நீ வீட்டுக்கு போகாத, எங்கேயாவது தங்கி வேலைக்கு போய் உன்னோட பாக்கெட் மணியை நீயே சம்பாதிச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டார். என்ன ஒரு புத்திசாலித்தனம். ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு கொடுத்தாலும் கொடுத்தாங்க. குளிக்க போனால் லேப்டாப், சாப்பிட போனால் லேப்டாப், ஊருக்கு போனால் லேப்டாப், அப்படி எங்கே போனாலும் லேப்டாப்பை விடுறதே கிடையாது. எங்கெங்கேயோ உட்காந்து வேலை பார்க்குறாங்க. ஆனால் இவர் கொஞ்சம் வித்தியாசம், நீங்களே பாருங்கள்.